Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி பகுதியில் மேலும் ஒரு மனித புதைகுழி, ஆய்வுகளில் வெளியானது தகவல். ஏபிடிபியுடன் தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தையா? எனக்கு எதுவும் தெரியாது என்கிறார் சிவஞானம் ஸ்ரீதரன். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிப்படும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள். யாழில் அதிகரிக்கும் போதைப்பொருள் பாவனை, வடமாகாண ஆளுநர் விடுத்துள்ள பணிப்புரை. மன்னார் சதோச மனித புதைகுழி தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். யாழில் அரச காணியை தனியாருக்கு வழங்கும் முயற்சி முறியடிப்பு. பிள்ளையான் கருணாவுடன் இணையும் தமிழரசு கட்சி. வாதரவத்தை படுகொலை முப்பத்து ஆறு ஆண்டுகள் நிறைவு. பெருமளவு ஆயுதங்களை கொண்டு வந்த அனுர தரப்பு, உண்மை நிலவரம் என்ன? யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகள், கிளற கிளற வரும் மனித எலும்புக்கூடுகள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான பகுதியில் தற்போது தோண்டப்படும் மனித புதைகுழி இடத்துக்கு மேலதிகமாக மற்றுமோர் மனித புதைகுழி இருப்பதாக அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்படவுள்ளது. இதனால் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் பல நூறு பேர் ஒரே காலகட்டத்தில் தொகுதி தொகுதியாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் அகழ்வாராய்ச்சி பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் உதவி நாடப்பட்டுள்ளது. இதற்கமைய நிலத்தின் கீழ் ஸ்கேன் செய்யப்பட்டு அவற்றின் மாதிரிகள் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் இந்த பிரதேசத்தின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு கட்சி தீர்மானித்திருந்ததாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்று மாலை சந்தித்து கலந்துரையாடினர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன், உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. எனவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானம் எடுத்தது. அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதென்றால் அது பற்றி கட்சியின் உயர்மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார்.
யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழியில் இதுவரையில் ஒரு சிசுவின் எலும்புக்கூடு உட்பட பதினெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பின் கீழ் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இடம்பெற்றது. இந்த மனித புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஆண், பெண், குழந்தைகள், சிறுவர்கள் என காணப்படுவதால் அவை குடும்பங்களாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதனிடையே இதை மனித புதைகுழியாக அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இன்று நீதவான் கட்டளை பிறப்பிக்க உள்ளார். முன்னதாக மூன்று மேற்படி எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டறியப்பட்டதால் இதை மனித புதைகுழியாக அறிவிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் வழக்கு தாக்கல் செய்தார். இது தொடர்பான ஆதாரங்கள் அறிக்கைகளை இன்று சமர்ப்பிக்குமாறு நீதவான் ஏ ஆனந்தராஜா உத்தரவிட்டார். இதன்படி இன்றைய தினம் மனித புதைகுழியாக அறிவிப்பது தொடர்பில் கட்டளை பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புனர்வாழ்வு நிலையத்தை நிரந்தரமாக அமைக்கும் வரையில் இந்த மாத இறுதிக்குள் கைவிடப்பட்ட அரச கட்டிடத்தில் தற்காலிகமாக அதை ஆரம்பிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்தார். உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வளிக்கும் நிலையத்தை ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். யாழ் மாவட்டத்தில் உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அவர்களுக்கு மறுவாழ்வு வழங்குவது அவசியம் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கோரிக்கை விடுத்துள்ளது. மன்னார் சதோச மனித புதைகுழி தொடர்பில் சில தீர்மானங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். மன்னார் சதோச மனித புதைகுழி வழக்கு நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில் குறித்த வழக்கு நேற்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஏற்கனவே அழைக்கப்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்த நிலையில் மன்னார் நீதிமன்ற நீதவான் மற்றும் அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் குறித்த சதோச மனித புதைகுழி பகுதியை நேற்றைய தினம் காலை நேரடியாக சென்று பார்வையிட்டனர். இதன்போது சில தீர்மானங்களுக்கு முன்வந்தனர். குறித்த புதைகுழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நிரம்பியுள்ள நீரை அகற்றுவதற்கு நகர சபை இணங்கிக் கொண்டுள்ளதன் அடிப்படையில் குறித்த நீரை அகற்றுவதென்றும் குறித்த புதைகுழியை பகுதியளவில் மூடுவது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி மேலதிக நடவடிக்கைகளுக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் அரச காணியை தனிநபருக்கு சுவீகரிக்கும் முயற்சி அந்த பகுதி மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில் தனியார் நிறுவனத்துக்கு தாளையடி பகுதியில் அரச காணியை அளக்க முற்பட்ட போது ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் அந்த பகுதி மக்களால் கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. இதன்போது குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் கிராம அலுவலர் சமூக மட்ட அமைப்புகளோடு மீண்டும் கலந்துரையாடி தமது திட்டத்தின் பயன்களை எடுத்துக் கூறி கிராம மக்களின் அனுமதியோடு குறித்த செயல் திட்டத்தை செயற்படுத்துவதாக கூறிச் சென்றனர். எனினும் இன்று வரை கலந்துரையாடலை மேற்கொள்ளாத நிலையில் குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் நில அளவை திணைக்களத்தோடு மிகவும் ரகசியமாக அரச காணியை அளப்பதற்காக தாளையடி பிரதேசத்துக்கு வருகை தந்தனர். இதனை அறிந்த கிராம மக்கள் கிராம மட்ட அமைப்புகளின் உதவியோடு அந்த பகுதிக்கு சென்று கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதன்போது நில அளவை திணைக்களத்தினர் தாங்கள் போலீசாரின் உதவியுடன் வந்து மீண்டும் இந்த இடத்தை அளவீடு செய்வதாக கூறி அந்த இடத்தை விட்டு சென்றனர். அங்கு வந்திருந்த நில அளவை திணைக்களத்தினர் அதிகாரிகளுடைய அனுமதியின்தான் அங்கு வந்திருப்பதாக தெரிவித்தனர்.
ஆனால் இது சில மாதங்களுக்கு முன் நடைபெற்ற போது இதற்கு நாங்கள் ஒரு கலந்துரையாடலின்றி அனுமதி வழங்க மாட்டோம் என்று தெரிவித்தனர். நமது பிரதேசத்தில் பல குடும்பங்கள் புதிதாக திருமணம் முடித்து காணியற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு காணி பகிர்ந்து கொடுப்பதற்கான எவ்வித நடவடிக்கையும் பிரதேச செயலகத்தால் எடுக்கப்படவில்லை என்று அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் சந்தித்தமையானது கட்சியின் அடிமட்ட தொண்டனால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்தார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் மற்றும் கருணா ஆகியோர் எங்களுடன் சேர்ந்து தமிழரசுக் கட்சி பயணிக்க வேண்டும் என்று சொன்னனர். எனவே தற்போதைய சூழ்நிலையில் சி வி கே சிவஞானம் அவர்களுடன் கூட்டு சேர வாய்ப்புள்ளது. டக்ளஸ் தேவானந்தாவுடன் கூட்டணி சேர முடிவெடுத்த இவர்களுக்கு பிள்ளையான் கருணாவுடன் கூட்டணி சேர்வது இலகுவான ஒன்றென்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். எங்களின் மண்ணில் அநியாயமாக கொல்லப்பட்ட எம் உறவுகளின் நினைவு தூபிகள் எம்மக்களின் கண்முன்னே இடித்து அழிக்கப்படுகின்றன. ஆனால் அமைதிப்படை என்கின்ற பெயரில் ஈழத்தில் காலடி எடுத்து வைத்து எம்மக்களை அன்று உயிருடன் கொளுத்திய இந்திய படைக்கு அதன் அதிகாரிக்கு யாழின் நினைவு தூபியை பராமரித்து நினைவு கூர்வதில் இந்தியா அதிக அக்கறை செலுத்துகிறது. இந்திய அமைதிப்படை ஈழத்தில் நடத்திய காட்டுமிராண்டித்தனங்களை தொடர்ந்து நினைவுபடுத்துவது அனைவரதும் கடமையாகும். இந்திய இராணுவத்தின் வாதரவத்தை படுகொலை இடம்பெற்று முப்பத்தாறு ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. இருந்தும் அவர்களுக்கான நீதி என்பது மறுக்கப்பட்ட ஒன்றாகவே இருந்து வருகிறது. யாழ்ப்பாணம் வாதரவத்தை நான்கு பக்கமும் உப்பு நீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய தரைத்தோற்ற அமைப்பை கொண்ட நிலப்பரப்பாகும். ஒன்பது பேரை இந்தியன் ஆர்மி பிடித்து அயல் கிராமமான புத்தூர் தகரம் பிள்ளையார் கோயிலடியில் சுட்டுப்போட்டு எரித்து விட்டனர் என்று வெளிப்பிரதேசங்களில் இருந்து ஊருக்குள் வருவோரால் யாடை மாடியாக கசியவிடப்பட்ட செய்தி ஊர் மக்களை பதை பதப்பில் ஆழ்த்தியிருந்தது. தங்கள் பிள்ளைகள் வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் நேரத்தை ஒவ்வொரு தாய்மாரும் மனக்கண்ணில் எண்ணி பதை பதைத்து கொண்டனர். கோரமாக சுடப்பட்டு இறந்தவர்களை காண ஊரே திரண்டது. இந்திய இராணுவத்தின் படுகொலை தாக்குதலுக்கு தம்பிராசா லட்சணகுமார், தளையசிங்கம் தயானந்தராசா, சுந்தரராசா வைகுந்தராசா, வல்லிபுரம் துரைராஜசிங்கம், வல்லிபுரம் பாலசிங்கம், தம்பிமுத்து ஜோகேந்திரம் ஆகிய வாதரவத்தையை சேர்ந்தவர்களும் சம்பவ இடத்தில் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த புத்தூர் கிழக்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த தவசி நல்லதம்பி நல்லான், சின்னவன் சிவபாதன், சடையன் கந்தை ஆகியோரும் சுட்டு டயர்கள் போட்டு எரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டனர். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்த கருத்து உண்மையாகவிருந்தால் அது பாரிய ஒரு குற்றமாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். கடந்த காலங்களில் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலங்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரவால் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டார். இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டு சரியென்றால் கடந்த கால அரசாங்கத்தைப் போல தற்போதைய அரசாங்கம் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகிறது என்று தான் அர்த்தம் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றும் சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக நான்காம் நாளான நேற்றும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்பொழுது சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு பதினேழுக்கும் மேற்பட்ட மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இன்றைய தினமும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவமானது பாரிய சர்ச்சையினையும் பொதுமக்கள் மத்தியில், அதிலும் தமிழர் பகுதியில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் பாரிய சிக்கலையும் கவலையினையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.